அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கான 10 பொது அறிவு கேள்விகள் பார்க்கலாம் வாங்க. கூற்று ஏ, 19ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் வங்காளம், மகாராஷ்டிரா, பஞ்சாப் மற்றும் சென்னை ஆகிய பகுதிகளில் புரட்சிவாத குழுக்கள் தோன்றின அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ சரிதான் இல்லையா? ஸோ நம்ம போராளிகள் இயக்கம் அப்படின்னே படிப்போம் இல்லையா? அலிப்பூர் குண்டுவெடிப்பு 1902, கான்பூர் 1924, மீரத் 1929, லாகூர் வழக்கு 1930. சரியா? ஸோ இது எல்லாமே அந்த காலகட்டத்தில் தான் நடந்திருக்கும். சரியா? ஸோ காரணம், மிதவாத தீவிரவாத கொள்கைகள் இரண்டிலுமே இவர்களுக்கு உடன்பாடு இல்லை. சரியா? ஸோ மிதவாதத்துலேயும் சரி, தீவிர தேசியவாதிகளிடமும் இவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஸோ அதன் பொருட்டு தான் ஸோ புரட்சிவாத குழுக்கள் தோன்றியிருக்கும் இல்லையா? ஸோ இப்போ ஏ சரி, ஆரும் சரி. ஸோ ஆர் ஏவை தெளிவாக இங்கே விளக்குது இல்லையா? ஸோ ஆப்ஷன் இங்கே ஏ சரியாக இருக்கும். ஸோ இரண்டாவது கேள்வி, கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. சரியா? ஸோ கூற்று ஏ, இந்திய வரலாற்றில் 1857ஆம் ஆண்டு கலகம் ஓர் சகாப்தம் முடிந்து மற்றொரு சகாப்தம் தொடங்கியதை குறிக்கிறது அப்படின்னு குறிக்கிறாங்க, அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ 1857 பெரும் புரட்சி, ஒரு சகாப்தம் முடிஞ்சு இன்னொரு சகாப்தம் ஆரம்பிக்குது இல்லையா? ஸோ கிழக்கிந்திய கம்பெனியை மூடிட்டு பிரிட்டிஷ் நேரடியாக ஆட்சியை தன் கையில் எடுத்துக்குது இல்லையா? ஸோ காரணம், பிரிட்டிஷாரின் அடித்தளம் வலிமை பெற்றது இல்லையா? ஸோ 1858 விக்டோரியா மகாராணியின் பேரறிக்கை இல்லையா? ஸோ நவம்பர் 1 இல்லையா? எங்கே? அலகாபாத்தில் கேனிங் பிரபு வாசிப்பார் இல்லையா? ஸோ இந்திய மக்களின் உரிமை சாசனம் என்றும் இது அழைக்கப்படுது. ஸோ கூற்று ஏ ஆர் சரி, மேலும் சரியான விளக்கம். ஸோ அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஸோ மூன்றாவது கேள்வி, இந்திய அரசாங்கம் பேரிடர் மேலாண்மை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? 2005. சரியா? ஸோ 2005 தான் பேரிடர் மேலாண்மை சட்டம் இயற்றப்பட்டிருக்கும். சரியா? ஸோ இது வந்து 1+8, ஒரு தலைவர் 8 உறுப்பினர்களை கொண்டு இயங்கக்கூடியது. சரியா? ஸோ இதனுடைய துணைத் தலைவர்கள் வந்து அமைச்சர் ரீதியான கேபினெட் மினிஸ்டருக்கு இணையான அந்தஸ்தை வந்து பெறுவாங்க.
ஸோ நான்காவது கேள்வி, மாவட்ட அளவில் பிறப்பு மற்றும் இறப்புகளை பதிவு செய்யும் அலுவலர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ மாவட்ட அளவில் யார்? மாவட்ட வருவாய் அலுவலர். சரியா? ஸோ மாவட்ட அளவில் பிறப்பு மற்றும் இறப்பு பதிவுகளை பதிவு செய்கிறது யார் தான்? மாவட்ட வருவாய் அலுவலர் தான். சரியா? ஸோ அடுத்த கேள்வி, பருவகால மாற்றங்கள் பின்வரும் காரணத்தினால் ஏற்படுத்தப்படுகிறது. சரியா? ஸோ எதன் காரணமாக ஏற்படுகிறது பருவநிலை மாற்றங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ பாருங்கள், புவியானது சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வருவதால் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. புவியானது தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருவதால், புவியானது 23, 23.5 அச்சம் சாய்வாக சுற்றி வருவதால், புவி சூரியனை சுற்றி வர 365 கால் நாட்கள் எடுத்துக்கொள்வதால். ஸோ இதில் எது சரியானது? ஆப்ஷன் சி. சரிங்களா? புவியானது 23.5 டிகிரி சாய்வாக சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வர்றது தான் இங்கே சரியானதாக இருக்கும். அடுத்த கேள்வி போகலாம். சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். பெருங்கடலின் மேற்பரப்பில் கிடையாக நகர்கின்ற கடல் நீர் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ பெருங்கடலில் மேற்பரப்பில் கிடையாக நகர்கின்ற கடல் நீர். சரியா? ஸோ காற்று அடிக்கும் போது நகர்கின்ற கடல் நீர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நீரோட்டங்கள் என்று அழைக்கப்படுகிறது இல்லையா? ஸோ ஆப்ஷன் சி இங்கே சரியாக இருக்கும். பெருங்கடலின் மேற்பரப்பில் கிடையாக நகர்கின்ற நீர் நீரோட்டங்கள் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ அடுத்த கேள்வி, இந்திய ரிசர்வ் வங்கியிடம் ஒவ்வொரு வங்கியும் ஒரு குறிப்பிட்ட தொகையை ரொக்க இருப்பாக வைப்பது எதுன்னு கேட்குறாங்க. ஸோ இது ரொக்க இருப்பு விகிதம் இல்லையா? ஸோ இப்போ நம்ம பேங்க்கில் 100 ரூபா வச்சோன்னா அதில் சம அமௌண்ட், அதாவது ஒரு 20 ரூபா ரிசர்வ் வங்கியிடம் போகுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி. ஸோ இப்போ கரண்ட்டாக ரொக்க இருப்பு விகிதம் என்னென்னு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? ஸோ ரிசர்வ் வங்கியிடம் ஒவ்வொரு வங்கியும் ஒரு குறிப்பிட்ட தொகையை ரொக்க இருப்பாக வச்சுருக்கும். ஸோ அதுதான் ரொக்க இருப்பு விகிதம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த கேள்வி, ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ ஐந்தாண்டு திட்டங்கள்லேருந்து ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. ஸோ முதல் ஐந்தாண்டு திட்டம் எப்போது? 1951லேருந்து 56 வரைக்கும். ஸோ எதை முதன்மையாக கொண்டு இருந்தது? வேளாண்மை முக்கியத்துவத்தை கொடுத்துருந்தோம் இல்லையா? ஸோ அது வெற்றி பெற்றதா? ஆமாம், வெற்றி பெற்றது. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். சரியா? ஸோ 56லேருந்து 61 வரைக்கும். சரியா? இரண்டாவது ஐந்தாண்டு திட்டங்கள் தொழில் வளர்ச்சிக்கு. சரியா? இதுவும் வெற்றி.
அடுத்து ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். சரியா? இது எந்த ஆண்டு? 1974லேருந்து 79 வரைக்கும். ஸோ ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் எதை முன்னிறுத்துச்சு? வறுமை ஒழிப்பு. சரியா? ஸோ இதுவும் வெற்றி தான். அடுத்து 10வது ஐந்தாண்டு திட்டம், இது எப்போ? 2002லேருந்து 2007 வரைக்கும். சரியா? ஸோ காங்கிரஸ் அல்லாத ஒரு ஆட்சி காலத்தில் ஐந்தாண்டு திட்டம் செயல்படுத்தப்பட்டதுன்னா இந்த 10வது ஐந்தாண்டு திட்டம் தான். ஸோ இந்த 10வது ஐந்தாண்டு திட்டம் ஸோ முக்கியமானது. ஸோ சமத்துவம் மற்றும் சமூக நீதியை வலியுறுத்தியது. ஸோ 4. ஸோ இது 10வது வந்து தோல்வியை தழுவியது. சரியா? ஸோ அப்போது இது 4 3 1 2. ஸோ ஆப்ஷன் இங்கே ஏ. ஸோ அடுத்ததும் ஒரு பொறுத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க. சர்தார் வல்லபாய் பட்டேல். சரியா? ஸோ யார் இவர்? இந்தியாவின் பிஸ்மார்க், இந்தியாவின் இரும்பு மனிதர், இந்தியாவின் முதல் துணை பிரதமர் இல்லையா? ஸோ இரண்டாவது டாக்டர் BR Ambedkar. யார் இவர்? அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் இல்லையா? இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர். மவுண்ட் பேட்டன் பிரபு, இவர் யார்? இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரல். அடுத்து நான்காவது மோதிலால் நேரு. சரியா? ஸோ மோதிலால் நேரு, சித்தரஞ்சன் தாஸ் இவர்கள் இருவராலையும் 1923 தொடங்கப்பட்ட இயக்கம் தான் இது, ஸ்வராஜ் பார்ட்டி. சரியா? ஸோ ஏன் தொடங்கினாங்க? காந்தியின் மீது ஒத்துழையாமை இயக்கத்தில் யார்ட்டையுமே சொல்லாமல் முடிவு எடுத்துட்டாருன்ற கோவத்தில் வெளியே வந்திருப்பாங்க இல்லையா? ஸோ யார்? மோதிலால் நேருவும் CR தாஸும். ஸோ இது தமிழகத்தில் ஸ்வராஜ் கட்சியை வந்து முன்னெடுத்து சென்றவர் யாருன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? ஸோ அவர் யாருன்னா யார்? காமராஜர் ஐயாவுடைய குருன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அவர் யாருன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போது 2 4 1 3. ஸோ ஆப்ஷன் ஏழே இருக்குது. சரியா? அடுத்த கேள்வி போகலாமா? ஸோ 10வது கேள்வி பாருங்கள். கணபதி மற்றும் சிவாஜி பண்டிகைகள் மூலம் தேசிய உணர்வை தூண்டியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ யார்? லோகமானிய திலகர். சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை நான் அடைந்தே தீருவேன் சொன்னது இல்லையா, இவர் தானே. ஸோ விநாயகர் சதுர்த்தி, சத்ரபதி சிவாஜி அவருடைய ஜெயந்தி, இதெல்லாம் வந்து ஸோ இவர் வந்து தேசிய உணர்வை வந்து தூண்டுவதற்காக இவர் நடத்தியிருப்பார் முன்னின்று. சரியா? ஸோ அவர் இந்து வேதங்களை பயன்படுத்தி மக்களை ஒடுக்குமுறைக்கு எதிராக ஒன்று திரட்டுவதற்காக இதை அவர் கையில் எடுத்திருப்பார். சரியா?
ஸோ 10 கேள்வி, இன்றைக்கான 10 கேள்வியை பார்த்துட்டோம். ஸோ நாளைக்கான கேள்வியை நாளைக்கு பார்க்கலாம். ஸோ நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இதில் ஏதாவது தப்பாக சொல்கிறேன்னா ஸோ அதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தப்பாக இருந்தால் நான் மாற்றிக்கிறேன். சரிங்களா? நன்றி.